கேட்கவே இல்லை.
ஹோம்ஒர்க் எழுதலையா? மிதுன் என்ன பண்ணுறான்னா வந்து கேக் சாப்பிட்டுட்டு இருக்கான். என்ன கேக் சாப்பிட்ற?
ஸ்ட்ராபெரி கேக் இதோ இங்க பாருங்க,
காமிய, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? எனக்கு வந்து ஸ்ட்ராபெரி கேக்னா ரொம்ப பிடிக்கும். அந்த கேக்கை காமி, ஸ்ட்ராபெரி கேக்கை காமி. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மித்துனுக்கு வந்து என்ன வாங்கி கொடுத்தேன்?
Jelly man chocolate சாக்லேட்.
jelly man இல்லை, இது வந்து நேச்சர் பியூர் மேங்கோ. இது ஆக்சுவலாக வீட்டிலே பண்ணலாம், நான் பண்ணியிருக்கேன் இது. மா இப்போ மாம்பழ சீசன் வர ஆரம்பிக்கும் போது மாம்பழத்தை வாங்கி என்ன பண்ணுவேன், ஒரு அஞ்சாறு மாம்பழம் வாங்கிட்டு அதை வந்து நல்லா சீவிட்டு இல்லைன்னா கட் பண்ணிவிட்டு அரைச்சிடுவேன்.
ஆமா உண்டு.
அரைச்சிட்டு அதை வந்து அப்படியே வாணலியில் போட்டு நல்லா வந்து நம்ம சுருளில் வதக்கிட்டே இருக்கணும். அதுக்கு வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை சர்க்கரையோ நீங்கள் சேர்த்துட்டு சுருளில் வதக்கிட்டு ஒரு வாழை இலையிலையோ இல்லை ட்ரேலையோ அப்படியே ஊற்றி வச்சிடணும். அப்படியே ஃபேன் காற்றுல பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும். ட்ரை ஆகிடுச்சுன்னா அந்த மாதிரி நம்ம பீஸ் போட்டுடலாம். ஆக்சுவலாக அது நம்ம வீட்டிலே பண்ணலாம். நான் அதை வீட்டில் பண்ணும்போது உங்களுக்கு அந்த வீடியோவை நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். மிதுன் எல்லாருக்கும் ஹாய் சொல்ல,
ஹாய்,
எப்படி இருக்கீங்க கேளு.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும்.
சரி, மிதுன் வந்து சோனிக் டிவி பார்த்துட்டு இருக்கான். மிதுனுக்கு சோனிக்னா ஆ ஆ சிவா ஃபஸ்ட்டு வந்து சுட்டி டிவி தான் பார்த்துட்டு இருந்தான்.
சோனிக் இல்ல, சிவா
அதில் வந்து டோரா, வேற என்னென்ன பிடிக்கும் மிதுனுக்கு?
வத்த பழக
ம் அப்புறம் வேற என்ன பிடிக்கும்?
ஆ
ஆ எல்லாம் பிடிக்குமா?
பாலவியெல்லாம் பிடிக்கும்.
அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா. இப்போ சுட்டி டிவியை விட்டுட்டல, இப்போ சுட்டி டிவி பார்க்கறது இல்லைல்ல, வேற என்ன பார்த்துட்டு இருக்க? இதை தள்ளு.
சிவா முடிஞ்சுட்டு சோனிக் வர போகுது.
ஆமாம், அதாவது ஸ்கூல்லேருந்து வந்த உடனே இதை ஆரம்பிச்சிடுவான். அவனுக்கு வந்து போர் அடிக்கும் இல்லையா, ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பான். இப்போ வந்து மித்தனை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. மித்தனுக்கு வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தாச்சு, சாப்பிட்டுட்டு இருக்கான். அடுத்தது வந்து என்னோடய சமையல் வேலை ஸ்டார்டிங். நான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன் வீட்டுக்கு. நான் என்னென்னு காமிக்கிறேன். பீத்தாம்பரி, இது வந்து பாத்திரம் தேய்க்கிறது, இந்த பித்தளை பாத்திரம் தேய்க்கிறது, அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். சும்மா அப்பப்போ வாங்கிக்கிறது. அப்புறம் ஸ்க்ராட்ச் பைட்டு, அப்புறம் என்னென்ன வாங்கிக்கிறேன் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. என்னென்ன வாங்கியிருக்கேன்னா மிளகா இது வாங்கியிருக்கேன். இது வந்து ஆஃப் கேஜி வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து நல்லெண்ணெய் பாக்கெட்டு, அப்புறம் வந்து அனில் சேமியா பாக்கெட்டு. நார்மலாக சும்மா வாங்குறது தான் அனில் சேமியா. அப்புறம் வெர்மசல்லி இதுவும் வாங்கியிருப்பேன். இது வந்து ஒரு இது பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி கிராம்ஸு. நான் ரெண்டு விதமாக வாங்கி வச்சுப்பேன். இது வந்து பாயசத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த சேமியா வந்து குச்சி குச்சியாக இருக்கு இல்லையா, அதனால உப்புமாவுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ பப்பட்னு ஒன்று நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன். இது எவ்வளோ ப்ரைஸுன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி பிக்சர் இருந்தது, சரி இதை பொரிச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். மைக்ரோவேவ்லேயும் வைக்கலாம், மைக்ரோவேவ்லேயும் வைக்கலாம். நம்ம வந்து நார்மலாக ஆயிலில் அப்படியே ஃப்ரை பண்ணியும் சாப்பிட்லாம். அப்புறம் வந்து உளுந்து இட்லிக்கு. ஸோ உளுந்து இல்லாமல் முடியாது. அதுக்கப்புறம் மித்துனுக்கு வந்து காம்ப்ளான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ மித்துனுக்கு காம்ப்ளான்னா ரொம்ப பிடிக்கும், அதனால. அப்புறம் வந்து இது பார்த்தீங்கன்னா வேகா பியூமே பியூமை பியூமிக் ஸ்டோன் வாங்கிட்டு வந்தேன். ஸோ என்கிட்ட ஒன்று இருக்குது, ஆனால் அது நல்லா இல்லை. இது வந்து எயிட்டி ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். இது என்கிட்ட ஒன்று இருக்குது, அது வந்து டென் ருபீஸ் ஷாப்பில் வாங்கினேன். பட் ஆனால் அது நம்ம காலில் இப்படி ரப் பண்ணும்போது அப்படியே கொட்டுது அதுலேருந்து. ஸோ அதனால் இது வாங்கிட்டு வந்தேன், இது நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து நாகா சம்பா ரவை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாகால சூஜி. நாகா வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. உபரி நமக்கு நல்லா காணும், உப்புமா பண்ணுறதா இருந்தாலும் சரி. அதே மாதிரி பாயசம் வைப்பாங்கல்ல, கோதுமை ரவை பாயசம் வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நாகால வந்து சம்பா ரவை கோதுமை ரெண்டுமே வந்து உப்புமாக்கு நல்லா இருக்கும். நல்லா வந்து கொஞ்சமாக போட்டால் கூட உங்களுக்கு உபரி காணும் அது. அதனால நான் எப்பயுமே இதுதான் வாங்குறது. அப்புறம் உதயம் சால்ட்டு, கல்லுப்பு. அப்புறம் வந்து துணி துவைக்கிற சோப்பு. அப்புறம் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் நேச்சர். மித்துன் ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்கான். ஸோ நான் இன்னும் ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை காமிக்கல, இதையும் சாப்பிட்ருவான், வந்துட்டான். ஸோ அடுத்தது என்ன வேணும் என்ன வேணும்? இங்கே பேர் சாக்கோஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் உனக்கு. மித்துனுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். இது பார்த்தீங்கன்னா பாலில் போட்டு சாப்பிட்றது, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தேன். இரு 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 எல்லாத்தையும் இப்போ எடுக்கக்கூடாது, எல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்புறமா வந்து இந்த ஒரு கேக் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அவ்வளோதான். மித்துனுக்கு காம்ப்ளான் பாரு, காம்ப்ளான் வாங்கிட்டு வந்திருக்கேன். மித்துனை காமிக்கலாமா? மித்துன் இங்கே வாங்கி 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 வாங்க. மித்துனுக்கு அது ரொம்ப பிடிக்கும்ல. மித்துனுக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, எடுத்துட்டு வா.
சாக்கோஸ் எடுத்துட்டு வரேன்.
இந்த பிச்சு கொடு.
மித்துனுக்கு வந்து காம்ப்ளான் காம்ப்ளான் இங்கே பாரு, காம்ப்ளான் ஓகேவா?
ம், ஓகே, பிச்சு கொடு.
மித்துன் பிரிச்சு கொடுக்கணுமா திரும்ப? ஐயோ ஓகே ஓகே. ஸோ இந்த நேச்சர் பிரித்து தரணுமா?
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
இரு கட் பண்ணி தரேன்.
எங்க அம்மா கிட்ட டூ கத்திரிக்கோல் இருக்கு. ஒன்று பெருசு, ஒன்று சின்னது. ஒன்று ரெட் கலர், ஒன்று சின்னதுல.
டூ கத்திரிக்கோல் இருக்கா? எந்த கத்திரிக்கோல் உனக்கு பிடிக்கும்? எந்த கத்திரிக்கோல்ல கட் பண்ணா சாப்பிடுவ? கத்திரிக்கோலே ரெண்டு கத்திரிக்கோல் வச்சிருப்பேன். அந்த இந்த கத்திரிக்கோல்ல அந்த பிளாக் கலர் கத்திரிக்கோல்ல க கட் பண்ணா மட்டும்தான் அவன் சாப்பிடுவான். ஸோ இரு இரு கட் பண்ணி தரேன். நானும் அவனு சாப்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து நம்ம நாட்டு சக்கரை போட்டு செய்யலாம், இல்லைன்னா வெல்லம் போட்டு செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, அந்த மெத்தடில் பண்ணிட்டு அது நல்லா காஞ்சி போயிடும். ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு அந்த பாலில் வந்து சேட்டு வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பால் காலையில் பால் சா குடிப்பாங்க இல்லையா, அந்த பாலில் வந்து இந்த நல்லா ட்ரை ஆகிடும். இதை விட நல்லா ட்ரை ஆகிடும். அதை வந்து பாலில் போட்டு சாப்பிடுவாங்க ஒரு சில பேர். நாங்கள் இது வந்து அப்படியே சாப்பிட்லாம். பாலில் போட்டு சாப்பிட்டா ஒரு சில பேருக்கு பிடிக்காது. நான் இது பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ரெசிபி ஷேர் பண்ணுறேன். இல்லை அதை யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை பண்ணியிருக்கேன் இது. இப்போ திரும்ப வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை பண்ணி காமிக்கிறேன். இது வந்து ஒரு பேக்கெட்டே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸு. நம்ம வீட்டில் செஞ்சோன்னா நமக்கு நிறையா வரும். கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பீஸ் வருங்க. ஒரு அஞ்சு மாம்பழம் தேவைப்படும். செம்மையாக இருக்கு. இப்போ இதுலேயே வந்து எல்லா ஃப்ளேவர்ஸ்லேயும் வந்துருச்சு. இது வந்து பைனாப்பிள் ஃப்ளேவர், மேங்கோ ஃப்ளேவரில் இருக்குது, அப்புறம் பப்பாயா ஃப்ளேவரில் இருக்குது, அப்புறம் மா கொய்யா பழம் கொய்யா பழம் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ளேவரில் கூட வந்திருக்கு. எல்லா ஃப்ளேவருமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் காமனாக பிடிக்கிறது வந்து இந்த மேங்கோ ஃப்ளேவர் தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாமான்லாம் எடுத்து வச்சிடலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் ஒர்க் பார்க்க வேண்டியதுதான். மிதுன் வந்து காம்ப்ளானை பார்த்த உடனே இப்போவே வந்து காம்ப்ளான் போட்டு கொடுமான்னு கேட்டான். ஸோ அதனால வந்து பால் காய்ச்ச போகிறேன். ஓகே, இங்கே வந்து நின்றுட்டு இருக்கான். என்னடி என்ன வேணும்?
வச்சுப்பா.
போய் எடுத்துட்டு வரேன்.
இல்லைன்னா உடனே பாலாக்கிடுவேன்.
பால் வந்து காய்ச்ச போகிறேன். ஓகே ஓகே, எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன். மிதுன் தெரியுறானா? மிதுன் ஓடிட்டான். மிதுன் வந்து டிவி பார்க்கறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கான். ஸோ அவனுக்கு காம்ப்ளான் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு சமையலுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யோசிச்சுட்டு இருக்கேன். நான் வெள்ளரிக்காய் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். வெள்ளரிக்காய் கூட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெள்ளரிக்காய் கூட்டு ரெசிபி வந்து நான் தனியாக அப்லோட் பண்ணியிருக்கேன், சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ரெஃபர் பண்ணிக்கோங்க. கூட்டு வந்து எல்லாமே சேம் தான், ஒரே மெத்தட் தான். வெள்ளரிக்காய் கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். நிறைய பேர் நான் இப்போ போஸ்ட் பண்ணும்போது கூட கேட்டிருந்தாங்க, வெள்ளரிக்காய் கூட்டு எப்படிங்க இருக்கும், வித்தியாசமாக இருக்காதா அப்படின்ட்டு. நல்லாயிருக்கும். நம்ம வந்து சவுச்சவுல கூட்டம் செய்யலாம், அப்புறம் கேரட்டு சவுச்சவ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நூல்கோல், அதில் கூட கூட்டு செய்வாங்க. நூல்கோல்னு ஒரு காய் இருக்குது, அதில் செய்வாங்க. இன்னைக்கு வந்து இந்த ரெசிபி தான், வெள்ளரிக்காய் கூட்டு தான். இப்போ நான் பண்ணும்போதே கூட உங்களுக்கு நான் அது திரும்ப ஷேர் பண்ணுறேன் இந்த vlogலயே. ஸோ இப்போ பாலை காய்ச்சிடலாம்.
குடுமா.
ஒட்டி தரேன். அம்மா வந்து சமையல் பண்ணிட்டு ஒட்டி தரேன். காம்ப்ளான் கேட்டேன்ல, காம்ப்ளான் போட்டுட்டு புக்ஸ் எல்லாம் வந்து கிழிச்சு வச்சிருக்கான் அங்கங்க.
குடு. இல்ல
ஆக்சுவலாக இவ்வளோ அட்டை வெளியில தான் இப்படி இருக்கு, உள்ள பார்த்தீங்கன்னா எல்லாமே கிழிஞ்சு கிழிஞ்சு தான் இருக்கும். படிச்சு படிச்சு எல்லாத்தையும் கிழிச்சு வச்சிருக்கான் மிதுன். இல்ல ஆ மிஸ்கிட்ட சொல்லட்டுமா?
வேணாம் வேணாம், ஒட்டு கொடு,
வேண்டாமா? அப்புறம் எதுக்கு கிழிச்சு வச்ச? ஒட்டி வைக்கிறேன். நீ காம்ப்ளான் கேட்டல.
ஒட்டு கொடு.
ம் சரி, நான் ஒட்டி தரேன். மிதுனுக்கு எவ்வளோ கோவம் வருது. ஆ கோவம் வருது, கோவம் வருது. அந்த மாதிரி கையை கட்டிப்பான். அப்புறம் வேற என்ன பண்ணுவான்? கோவம் வந்தா கையை கட்டிப்பான், அப்புறம் இப்படி வச்சுப்பான். வேற என்ன செய்வான்? பேச மாட்டான், சாப்பிட மாட்டான். பாருங்க கடிக்கிறான். ஸோ இந்த ஹேபிட்லாம் இருக்கு, அதெல்லாம் மாற்றணும் கொஞ்சம் கொஞ்சம்.
வா
ஓகே ஓகே ஓகே, இருங்க இருங்க.
போய் ஒட்டிட்டு வா.
ஆ ஒட்டி தரேன். இப்போ வெள்ளரிக்காய் கூட்டுக்கு வந்து வெள்ளரிக்காய் கட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தோல் ஃபுல்லாக சீவிக்கலாம். பெரிய வெள்ளரிக்காய் அப்படி நிறைய விதை உள்ளே இருந்துச்சு அப்படின்னா எடுத்துருங்க. இல்லாட்டி விதை வந்து நமக்கு தெரியாமல் இருந்ததுன்னா எடுக்க தேவையில்லை.
அம்மா இது வேணுமா?
அதை வரேன் வரேன் தரேன், இரு ஒரு நிமிஷம் தரேம்மா. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம எடுக்க வேண்டாம். ரொம்ப பெருசு பெருசாக விதை இருந்துச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். இது வந்து அப்படியே போட்டுடலாம். இது வந்து நல்லா இருக்கும், ஒன்றும் தெரியாது. இல்லை தோல் அது சாப்பிடாத. இரு வரேன், வேற தரேன், இது கட் பண்ணி தரேன். இந்தா. ஸோ மிதுன் வெள்ளரிக்காய் கட் பண்ணும்போதே எடுத்துட்டு போயிடுவான் பாதி சாப்பிட. இந்தா இது எடுத்துட்டு போய் சாப்பிடு, நான் வேற வெள்ளரிக்காய் எடுத்துக்கிறேன்.
Thanks.
ஓ ம் சரி தரேன் இரு.
எனக்கு இன்னொன்று வேணும்.
ஸோ
அதே இருக்கு.
ஆ எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்டா என்ன சமைக்கிறது? ஓ ஸோ இவ்வளோ இந்த மாதிரி விதை இங்கே பாருங்க, தெரியுதா? ஸோ இப்படி இருந்துச்சு அப்படின்னா அதை எடுக்க வேணாம், அதை அப்படியே வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா பிஞ்சு வெள்ளரிக்காய் அப்படின்னா இன்னும் டேஸ்டாக இருக்கும். பரங்கிக்காயில வந்து பால் கூட்டு கூட செய்யலாம். இந்த வெள்ளரிக்காய் சில பேர் வந்து இதுல பால் கூட்டு செஞ்சா நல்லா இருக்காது. பரங்கிக்காயில வந்து கூட்டு செய்வாங்க, ஆனா அதுல பால் கூட்டுன்னு ஒண்ணு செய்வாங்க. அந்த ரெசிபி கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப டேஸ்டா இருக்கும் பரங்கிக்காய் பால் கூட்டு. கூட்டு செஞ்சுட்டோம்னா நான் வேற எதுவும் செய்ய மாட்டேன். இதுவே வந்து வச்சு சாதத்துல நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஸோ மிதுன் வந்து கட் பண்ணும் போதே பாதியை எடுத்துட்டு போயிட்டான். வந்து இன்னும் இன்னொரு வெள்ளரிக்காய் எடுத்துட்டு வர போறேன் போய். ஸோ இப்போ இன்னும் ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். வேக விடும்போது நல்லா டேஸ்டா இருக்கும். பெரியும் கட் பண்ணிடலாம். இப்போ வெள்ளரிக்காய் வந்து கட் பண்ணிட்டேன். வெள்ளரிக்காய் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன். இந்த வெள்ளரிக்காய் கூட்டுக்கு வந்து ஒரே ஒரு தக்காளி போட்டிருக்கேன். அது வந்து பெரிய தக்காளியாகவே இருக்குது, போதும். இப்போ இதையும் கட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ இது வந்து வெள்ளரிக்காய் கூட்டுக்கு கட் பண்ணி வச்சாச்சு. அது வந்து குக்கரில் சேர்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு கரண்டி பாசிப்பருப்பு போட போகிறேன். ஒரு கரண்டி பாசிப்பருப்பு, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தோரம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும். நான் கொஞ்சமாக தோரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு அரை கரண்டி சேர்த்துருக்கேன். பாசிப்பருப்பு வந்து ஒன்றரை கரண்டி போட்டிருக்கேன். அரை கரண்டிக்கும் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன் தோரம் பருப்பு. இப்போ இதை வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பருப்பை பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு வந்து மஞ்சள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட மஞ்சள் சேர்த்தா போதும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம நறுக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அப்போ அது எல்லாத்தையுமே இதில் நம்ம சேர்த்துடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம நறுக்குன வெள்ளரிக்காய், ஒரு தக்காளி பழம் அப்படியே போடலாம், வதக்கணும்னு இல்லை, அப்படியே போட்டுடலாம். அப்புறம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்து விட்டுக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு அரை டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துருக்கேன். ஒன்றரை வெள்ளரிக்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன், ஒரு தக்காளி போட்டிருக்கேன். இப்போ இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நமக்கு பருப்பு வேகணும் இல்லையா, அதனால கேஸ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ இதோட நான் விசிலையும் போட்டுருவேன். வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வரட்டும். நமக்கு பருப்பும் வெந்துடும், வெள்ளரிக்காவும் நல்லா வெந்துடும். இது வந்து நம்ம வேகிறதுக்குள்ள இந்த கூட்டுக்கு வந்து என்னென்ன அரைச்சி ஊற்றலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் ஒரு சில பருப்புலாம் வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறமா அரைப்பேன். அது என்னென்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து தனியா சேர்க்குறேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, அப்புறம் வந்து சீரகம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன்.
அப்புறம் இதோட வந்து நம்ம மிளகு கூட சேர்த்துக்கலாம். மிளகு பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். நல்லா உப்பு காரமாக இருக்கும். இப்போ இதில் வந்து ரெண்டு மிளகா சேர்த்துக்கலாம். காரம் வந்து ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இது நல்லா வந்து வறுத்துக்கலாம். வறுத்துட்டு கொஞ்சம் கலர் மாறினோன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அந்த மிளகு வாசனை, அப்புறம் அந்த வரமிளகா வாசனை, தனியா வாசனைக்கெல்லாம் வந்து இந்த கூட்டில் வந்து இதை அரைச்சி விட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அரைச்சி விட்ட சாம்பார் மாதிரி. அரைச்சி விட்ட சாம்பாருக்கு நம்ம உளுத்தம்பருப்பு போட மாட்டோம். கடலைப்பருப்பு, தனியா, அப்புறம் வரமிளகா, தேங்காய் அதெல்லாம் சேர்ப்போம். கூட்டுக்கு இதெல்லாம் அரைச்சி விட்டால் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஸோ எங்கள் அம்மா வந்து இப்படி தான் செய்வாங்க. இந்த ரெசிபி எல்லாம் சின்ன சின்ன சமையல் டிப்ஸ் எல்லாமே எங்கள் அம்மா கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். இப்போ நல்லா பொரியுது பாருங்க. எங்கள் மாமனார் கூட நல்லா சமைப்பார். அவர் வந்து குக்காக இருந்தார். அதனால ஒரு நிறைய டிப்ஸ், சமையல் டிப்ஸ் எல்லாம் சொல்லுவார். ஸோ அது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சமையலுக்கு. நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. இப்போ இது வந்து வறுத்ததை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த இதெல்லாம் தான் நல்லா வாசனை கொடுக்கும் கூட்டுக்கு. இதோட கொஞ்சம் பெருங்காய பொடியும் போட்டிங்கன்னா தாளித்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். ஓரளவுக்கு ஒரு நாலஞ்சு சுற்று சுற்றுனா போதும். இப்போ இது கூட்டுக்கு வந்து மேல் பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கூட்டையும் இறக்கி வச்சிடலாம். கொஞ்சம் இது ஆவி அடங்கட்டும். நல்லா இருக்கா? எப்படி இருக்க? மிதுன் வந்து என்ன சாப்பிட்டுட்டு இருக்கான்? ஆ,
சாக்கோபோ.
சாக்கோஸ் வந்து பாலில் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். எங்க சாப்பிடு? எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? மிதுன் வந்து சோனிக் பார்த்துட்டு என்ன என்ன சாப்பிட்ற? சரி சாப்பிடு சாப்பிடு. சூடு ஆறிடுச்சு. இப்போ பாருங்க, நம்ம வச்சு தண்ணி கரெக்டாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு.
ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டேன். நமக்கு பருப்பும் வேகணும் இல்லையா, வெள்ளரிக்காய் சீக்கிரம் வந்துடும், பருப்பு வேகிறதுக்கு தான் லேட் ஆகும். இப்போது இந்த பருப்பு வந்து நம்ம இதில் சேர்த்துற போகிறோம். அப்படியே சேர்த்துறக்கூடாது, இதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்கும் எல்லா பொடியுமே நம்ம சேர்த்துட்டோன்னா. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி கூட வச்சுக்கலாம். அப்பப்போ இன்ஸ்டண்ட்டாக பண்ணால் நல்லா வாசனையாக இருக்கும். நான் அப்பப்போ தான் வந்து வறுத்து அரைச்சி போடுவேன் கூட்டுக்கு. நீங்கள் அப்படியே வறுத்து கூட வச்சுக்கலாம், வறுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை வெளியிலேயும் வச்சுக்கலாம். இப்போது இதை அப்படி இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு இதில் ஊற்றிடுங்க. இன்னும் கொஞ்சம் கேஸில் விட்டு நம்ம கொதிக்க விட்டுறலாம். தனியாலாம் போட்டதுனால உங்களுக்கு கலர் வந்து மாறிடுச்சு, நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை கொஞ்சம் இன்னும் நான் வந்து கேஸில் வச்சு கொதிக்க விட போகிறேன். இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். நான் அதை கேஸில் வச்சுட்டேன். கடுகும் கருவேப்பிலை மட்டும்தான் தாளிச்சிருக்கேன். இப்போ இதையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா தாராளமாகவே பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆல்மோஸ்ட். ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இறக்கிறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன், நல்லா வாசனையாக இருக்கும். நான் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நல்லா சூப்பராக கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்கேன்னு நினைக்காதீங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தனியாக எல்லாம் வறுத்து போட்டதுனால இந்த கலர் மாறிடுச்சு, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கூட்டு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தில் நெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த vlog கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மித்துனோட குட்டி குட்டி சேட்டையோட ஒரு ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கூட்டு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.